இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் அடுத்த ஏழு நாட்களுக்கான துலாம் ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்கள் மற்றும் தனுசு ராசி அன்பர்களுக்கான இந்த வார ராசி பலனை பார்த்துடலாம். பத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் என்ன நடக்குன்றதை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல துலாம் ராசி அன்பர்களுக்கு பார்த்தோன்னா அஞ்சாம் இடத்துல சனி இருக்குது. நினைச்சாலும் செய்ய முடியாமல் போன காலையில் செய்யக்கூடிய யோகா, உடற்பயிற்சி இதெல்லாம் பார்த்திங்கன்னா இரவுக்கு பின்னாடி நீங்கள் டின்னர் சாப்பிட்ட பின்னாடி கொஞ்ச நேரம் ஒதுக்கி முடிக்க நினைப்பீங்க. இருந்தாலும் இதற்காக உங்கள் வேலை முடிஞ்சவுடன் உங்கள் அலுவலகத்தை சரியான நேரத்தில் விட்டு போக வேண்டி வரும். சரியான நேரத்தில் இரவு உணவு சாப்பிட்டுட்டு வீட்டிற்கு வெளியே கொஞ்ச தூரம் நடந்த பிறகு நீங்கள் அதை ஜீரணிக்க முடியும். அதனால் இந்த திசையில் உங்களுக்கு அதிக முயற்சி தேவைப்படும். இந்த வாரம் உங்கள்கிட்ட இருந்து எந்தெந்த நபர்கள் என்ன விரும்புகிறாங்க என்பதை உங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் யாருக்கும் கடன் கொடுக்க வேணாம். இல்லைன்னா தேவைப்படும் பொழுது உங்களுக்கு பணம் இல்லாமல் போயிடும். அதனால் இப்போ உங்கள் செலவுகளை அதிகமாக அதிகரிப்பதை தவிர்த்துருங்க. மற்றும் இன்னொன்று என்னென்னா, ஒவ்வொரு பரிவர்த்தனைகளையும் நீங்கள் செய்ய ஆரம்பிக்கையில் பார்த்தீங்கன்னா எல்லாருடைய கவனத்தை ஈர்க்கும் படி இருக்கும். சந்திரன் ராசிக்கு ஏழாவது வீட்டில் வியாழன் இருக்குது. அப்போ அதிகபட்ச எச்சரிக்கையோடு இருக்கணும். குடும்ப வாழ்க்கையை பற்றி சொன்னோம்னா சந்திரன் ராசிக்கு ஏழாவது வீட்டில் வியாழன் இருக்குது. அதனால் இதெல்லாம் நடக்கும். மேலும் சாப்பிடுவதற்கு பல நல்ல உணவுகள் உங்கள் முன்னாடி இருக்கும். அதனால் முதலில் எதை தேர்ந்தெடுப்பது என்ற சிக்கல் ஏற்படும். உங்கள் ராசியில் உள்ள அதிகபட்ச கிரகங்கள் வச்சு பார்த்தோம்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு விருப்பப்படி இடமாற்றம் அல்லது வேலையில் நல்ல மாற்றம் கிடைக்கும். இருந்தாலும் இதற்காக நீங்கள் ஆரம்பத்தில் இருந்தே உங்கள் மேலதிகாரிகளுடன் உங்கள் உறவை மேம்படுத்தணும். இந்த வாரம் இதுவரை உங்களை மதிப்பவர்களாக கருதிய மக்கள் அனைவருக்கும் உங்கள் கடின உழைப்பால் நல்ல முன்மாதிரியாக விளங்கி வெற்றி பெறுவீங்க. அதுக்கு பின்னாடி நீங்கள் எல்லாரும் பாராட்டக்கூடிய மற்றும் பேச விரும்பும் கற்றறிந்த மாணவர்களின் ஒருவராக கருதப்படுவீங்க. ஆனால் இந்த நேரத்தில் ஈகோ உங்களுக்கு ஊடுருவ விட வேணாம். இல்லைன்னா இந்த வெற்றி மகிழ்ச்சிக்கு பதிலாக உங்கள் இமேஜை கெடுத்துரும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் சாலிசாவை தினமும் ஜெபிக்கணும். துலாம் ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் முதுகுக்கு பின்னாடி யாராச்சும் செயல்படும் எதிரிகளிடம் உஷாராக இருக்கணும். வேலையில் தொழில் செஞ்சீங்கன்னா அக்கம் பக்கம் பார்த்து பேசணும். யாரையுமே இந்த வாரம் நம்பாதீங்க. வார ஆரம்பத்தில் நடக்கும் சில எதிரான விஷயங்களால் நம்பிக்கை இழப்பது போல தெரிஞ்சாலும் உடனடியாக சுதாரிச்சுக்கிட்டு ஜெயிச்சு காட்டுவீங்க. உங்களுடைய மனோதைரியம் கூடுதலாகும். எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சுலபமாக சமாளிச்சிருவீங்க. தந்தை வழியில் எல்லா வகையான ஆதாயங்களும் கிடைக்கும். சகோதர சகோதரிகள் உதவி செய்வாங்க. எல்லாத்துக்கும் அடுத்தவங்களை எதிர்பார்த்திருந்த நிலைமை மாறி நீங்கள் மற்றவங்களுக்கு உதவி செய்ய முன் வருவீங்க. குடும்பத்தில் சுமூகமும் அமைதியும் நிலவும். அரசு தனியார் துறை ஊழியர்களாக இருந்தீங்கன்னா, சுய தொழில் செஞ்சீங்கன்னா, விவசாயிகளாக இருந்தீங்கன்னா, சாஃப்ட்வேர் துறையில் இருந்தீங்கன்னா, கலைஞர்கள் இவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக நன்மை கிடைக்கும். பொருளாதாரம் ஏற்றமாகவே இருக்கும். பொருளாதாரம் நல்லாவே இருக்குது. திடீர் பணவரவு ஏற்படுது. வியாபாரிகளுக்கு கூடுதல் லாபம் உண்டாகுது. துலாம் ராசி அன்பர்களுக்கு வார தொடக்கத்தில் குறைந்த வளர்ச்சியே இருக்கும். ஏன்னா நீங்கள் நினச்சது ஒன்று நடப்பது ஒன்றா இருக்கும். பொறுப்புகளை ஏற்பதற்கு கடினமாக ஃபீல் பண்ணுறீங்க. வார தொடக்கத்தில் அமைதியுடனும் பொறுமையுடனும் இருக்கணும். அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இல்லை. உங்கள் முயற்சி தான் உங்களுக்கு புகழை பெற்றுத்தரும். கோயிலுக்கு போகிறதன் மூலம் இருபத்தி ஒன்றாந்தேதி சிறப்பானதாக அந்த நாளை பிரார்த்தனை செஞ்சு மாற்றிக்கலாம். வார இறுதி மூன்று நாட்கள் பார்த்திங்கன்னா சுகமான பலன்கள் கிடைக்கும். முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். பயணங்களுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. சுறுசுறுப்பான மனநிலையில் இருப்பீங்க. ரொம்ப ஆற்றலுடன் இருப்பீங்க. சுய வளர்ச்சி பாதையில் போவீங்க. உங்களிடம் மாற்றத்தை காண்பீங்க. இது உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும். உங்கள் முயற்சிகளில் விரும்பத்தக்க பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். வெற்றி பெறுவதற்கான உறுதி உங்களிடம் இருக்கும். உங்களின் நம்பிக்கை உணர்வு உங்களை உச்சத்திற்கு அழைச்சிட்டு போகும். விருச்சிகராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா விருச்சிகராசி அன்பர்களுக்கு சனி சந்திரன் ராசியிலிருந்து நான்காவது வீட்டில் இருக்குது. உங்களின் பிஸியாக இருந்தாலும் உங்கள் ஆரோக்கியம் வழக்கத்தை விட சிறப்பாக இருக்கும். ஆனால் இது என்றென்றும் உண்மையாக இருக்கும் அப்படின்னு தவறாக நினைக்க வேண்டாம். உங்கள் ஆரோக்கியத்தில் கவனக்குறையாக இருக்க வேணாம். இந்த சூழ்நிலையில் உங்கள் வாழ்க்கையையும் ஆரோக்கியத்தையும் மதிங்க. நல்ல தினசரி வழக்கத்தை பின்பற்றுங்க. இல்லைன்னா எதிர்காலத்தில் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். இந்த வாரம் உங்கள் ஆக்கப்பூர்வமான யோசனைகள் அதிகரிக்கும். அதனால் நீங்கள் பணம் சம்பாதிக்க புதிய வாய்ப்புகளை கண்டறிஞ்சு நல்ல லாபத்தை பெற முடியும். இருந்தாலும் இந்த நேரத்தில் ஒவ்வொரு ஆவணத்திலும் கையெழுத்து போடுவதற்கு முன்னாடி அதை கவனமாக படிக்கணும். இந்த வாரம் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் மற்றவங்கள்ட்ட இருந்து அதிகம் எதிர்பார்ப்பீங்க. குடும்ப உறுப்பினர்கள் உங்களுடன் சில எரிச்சலை உணர்வாங்க. இது உங்களுக்கு மட்டுமே சிக்கலை ஏற்படுத்தும். அதனால் உங்கள் எதிர்பார்ப்புகளை ஆரம்பத்திலிருந்தே கட்டுக்குள்ளே வச்சுருக்கணும். எதற்கும் பிறரை அழுத்தம் கொடுக்க வேணாம். இந்த வாரம் ராகு சந்திரன் ராசியிலிருந்து அஞ்சாவது வீட்டில் இருக்குது. வேலையில் இருக்கும் ஓய்வு நேரத்தில் மொபைலில் வெப்சீரிஸை பார்க்குறது மேலதிகாரிகளுக்கு பிடிக்காமல் போயிடும். இது அவங்களுக்கு முன்னால் இருக்கும் உங்களோட இமேஜையே போக்கிடக்கூடும். இந்த வாரம் மாணவர்கள் பார்த்திங்கன்னா அதிகபட்ச கவனம் செலுத்தி படிக்கணும். ஏன்னா உங்கள் தவறான பேச்சுக்களால் படிப்பு விட்டு போயிடும். கல்லூரியில் உங்கள் இமேஜ் சேதமடைய வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்கள் ஆசிரியர்களின் ஆதரவை பெற்றுக்கணும். அப்போ தான் நீங்கள் இழக்காமல் இருக்க முடியும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ஓம் பூமி புத்திராய நமகன்னு இருபத்தோரு முறை சொல்லணும். விருச்சிகராசி என்பவர்களுக்கு வாரம் முதல் நாளே சந்திராஷ்டமமாக இருக்குது. அதனால் மறைமுக எதிரிகளை நீங்கள் சிரித்த முகத்தோடு உறவாடி கெடுக்கும் வாரம். எதிலும் நேர்வழியில் போவீங்க, குறுக்கு வழி வேணாம். அரசு துறை தனியார் துறை ஊழியர்கள் மேல் வருமானத்திற்கு ஆசைப்பட்டு விதிகளை மீறி யாருக்கும் சலுகை காட்ட வேணாம். மேலதிகாரிகளுக்கு தெரியாமல் அவர்களின் எழுத்துப்பூர்வமான அனுமதி இல்லாமல் எதுவும் செய்ய வேணாம். தொந்தரவு வரும். செலவுகளை சுருக்க வேண்டியது அவசியம். வீண் செலவு செய்ய வேணாம். சந்திரன் எட்டில் மறைஞ்சனால குருவின் வளர்பிறை நிலையில இருப்பதால உங்களுக்கு இந்த சந்திராஷ்டம தினங்கள் கெடுபலன்கள் செய்யாததாகவே இருக்கும். ராசிநாதன் வலுவாக இருப்பதால சாதகமற்ற பலன்களிலிருந்து மீண்டு வருவீங்க. தொழில் விஷயங்களில் அகலக்கால் வச்சு நீங்கள் புலிவாலை பிடிப்பது போல நடக்க முடியாமல் விடவும் முடியாமல் திணறிட்டு இருந்தீங்கன்னா விடிவு காலம் இப்போ பிறக்கும். பதினெட்டாம் தேதி இரவு ஒன்பது ஐம்பத்தி நாலு மணி முதல் இருபத்தி ஒன்றாம் தேதி காலை ஏழு பதினாலு மணி வரை சந்திராஷ்டம நாட்கள். இந்த நாட்களில் வீண் பிரயாணங்களை தவிர்த்துருங்க. வீண் வாக்குவாதங்களை தவிர்த்துருங்க. விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த மட்டும் வார தொடக்கத்திலேயே நீங்கள் நம்பிக்கையோடு இருப்பீங்க. நற்பலன்கள் கிடைப்பதற்கான நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு உகந்த நாளாக இந்த நாள் அமையும். பதட்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அமைதியாக இருக்கணும். சிறந்த இசையை கேட்கணும். உணர்ச்சி வசப்படாமல் இருக்க பழகணும். வார நடுப்பகுதியில் திட்டமிடுதல் அவசியம். முக்கியமான முடிவுகளை எடுக்க வேணாம். வார இறுதி மூன்று நாட்களில் இறை வழிபாடு, ஸ்லோகம், மந்திரம் இதன் மூலம் ஆறுதல் திருப்தி பெறலாம். உங்கள் செயல்கள் சிறப்பாக இருக்க திட்டம் போடுங்க. வார இறுதி நாட்கள் மகிழ்ச்சியை தக்க வச்சுக்கிற முடியலை. வெளியிடங்களுக்கு போகிறதன் மூலம் மனதிற்கு ஆறுதல் கிடைக்கும். இருபத்தி நாலாம் தேதி சாதகமான நாளாக இருக்குது. உங்கள் குழந்தைகளை பற்றி பெருமை கொள்வீங்க. முக்கியமான முடிவுகள் எடுப்பது நல்ல பலனை தரும். தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த வாரத்தை எடுத்துக்கிட்டோம்னா போன வாரத்தில் மூட்டு வலி, தலைவலி இந்த பிரச்சனையில் அலட்சியப்படுத்திட்டு இருந்தீங்கன்னா இந்த வாரம் ஆரோக்கியமான வாழ்வின் முக்கியத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டு அதை மேம்படுத்த அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்வீங்க. உங்களில் இந்த முயற்சியை கண்டு உங்களை சுற்றி உள்ளவங்க உற்சாகமாக இருப்பாங்க. மேலும் உங்களையும் உற்சாகப்படுத்துவாங்க. இந்த வாரம் சந்திரன் லக்னத்தில் இருந்து அஞ்சாவது வீட்டில் வியாழன் இருக்குது. நீங்கள் ஆற்றல் நிறைந்தவர்களாக இருப்பீங்க. மேலும் நீங்கள் எதிர்பாராத சில எதிர்பாராத லாபம் திடீர்னு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இந்த சூழ்நிலையில் இந்த லாபத்தில் ஒரு சின்ன பகுதியை சமூக பணிகளுக்கும் பயன்படுத்துங்க. இந்த வாரம் நீங்கள் சமூகத்தில் மரியாதை பெறுவீங்க. இருந்தாலும் இந்த நேரத்தில் உங்கள் சகோதர சகோதரிகளின் ஆரோக்கியம் பலவீனமாக இருக்கும். இதில் நீங்கள் உங்கள் பணத்தில் கொஞ்சம் செலவு செய்ய வேண்டி வரும். ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்கள் குடும்ப பொறுப்புகள் அனைத்தையும் நிறைவேற்றுவது வீட்டிலும் மரியாதை பெற உதவும். இந்த வாரம் நீங்கள் உங்கள் திட்டங்களையும் கொள்கைகளையும் மறுபரிசீலனை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறீங்க. ஏன்னா இந்த நேரத்தில் உங்கள் வேலையின் பளு அதிகமாக இருக்கும். முடிவுகளும் லாபங்களும் உங்களை பொறுத்து தான் இருக்கும். ஆனால் உங்கள் மனதில் அதிக ஆசை இருக்கும். அது எதுவுமே நீங்கள் திருப்திப்பட மாட்டீங்க. நீங்கள் அதிக முயற்சியில் ஈடுபடுவீங்க. தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. இந்த வாரம் மாணவர்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் புத்தகங்கள் அல்லது கல்வி தொடர்பான குறிப்புகளை சரியான மற்றும் பாதுகாப்பான இடத்துல வச்சுக்கணும். ஏன்னா நீங்கள் இதெல்லாம் அவசரமாக ஒரு இடத்துல வைப்பீங்க. அதுக்கப்புறம் அதை கண்டுபிடிப்பதில் சிக்கல் ஏற்படலாம். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு முதியவரின் ஆசி பெறணும். தனுசு ராசி நேயர்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா தனுசு ராசி நேயர்களுக்கு எல்லாமே சுபமாக முடியக்கூடிய காலகட்டம் கூடி வருது. இதுவரை நடக்காமல் இருந்த அனைத்து நல்ல விஷயங்களும் இப்போ நடக்கும். கடந்த காலங்களில் எதுவுமே கைவரப்பெறாமல் நிம்மதியில்லாத சூழ்நிலை இருந்துச்சுன்னா எல்லா நிலைமையும் மாறி நன்மைகள் நடக்கப் போவதை உணர்வீங்க. இனி எல்லாம் உங்களுக்கு சம்பந்தமாக இருக்கும். உங்கள் செயல்களில் புத்துணர்ச்சியும் புதுமையும் விவேகமும் இருக்கும். குறிப்பாக உங்களில் மன அழுத்தம் தீரும் வாரம். இது ஒரு முக்கிய நண்பர் இப்போ கை கொடுப்பாரு. வாரம் முழுவதும் உதவிகள் கிடைக்கும். வரவுக்கு மீறிய செலவு இருக்கும். அதுக்காண்டி கடன் வாங்க மாட்டீங்க. ஏதாவது ஒரு ரூபத்தில் பணவரவு இருக்கும் என்பதால் எதையும் சமாளிக்க உங்களால் முடியும். பெண்களுக்கு நல்ல வாரமாக இது அமையும். இளையோருக்கு சில புதிய அனுபவங்கள் கிடைக்கும். தொழில் விரிவாக்கம், புதிய கிளைகள் ஆரம்பிக்கிறது, புதிய டீலர்ஷிப் எடுக்கிறது, பணம் முதலீடு செய்கிறது, இந்த விஷயங்களெல்லாம் கை கொடுக்கும். இருபத்தொன்னாந்தேதி காலையில் ஏழு நாற்பத்தி நாலு மணி முதல் இருபத்தி மூணாந்தேதி நைட்டு பார்த்தீங்கன்னா ஏழு இருபத்தஞ்சு மணி வரை சந்திராஷ்டம நாட்கள் இருக்கிறதுனால எந்த முடிவையும் டக்குன்னு எடுக்காம தள்ளி போடுறது நல்லது. தேவையில்லாத பிரயாணத்தை தவிர்த்துருங்க. இந்த வாரத்தில் தனுசு ராசி அன்பர்களுக்கு வெற்றிகள் முயற்சி அடைவதற்கு சாதகமான நாளாக இருக்கும். நம்பிக்கையுடன் இருப்பீங்க. கடினமான பணிகளையும் எளிதில் முடிப்பீங்க. சற்று மந்தமான நாளாக உங்களுக்கு வார தொடக்கத்திலேயே இருக்குது. செயல்களை புத்திசாலித்தனமாக செய்யணும். உங்கள் செயல்களில் தவறுகள் செய்ய வாய்ப்பு இருக்குது. வார நடுப்பகுதியில் சாதகமாக இருக்கும். புதிய தொடர்புகள் எல்லாம் உருவாகுது. உதவிகரமாக உங்களுக்கு அமையும். விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும். முக்கியமான முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். உங்கள் விருப்பங்கள் நிறைவேறுவதற்கு உகந்த நாளாக இருபத்தி ரெண்டாம் தேதி இல்லை. முக்கியமான முடிவுகளை எடுக்க வேணாம், தள்ளி போடுங்க. நேர்மறையான எண்ணங்களை பராமரிப்பதன் மூலம் நீங்கள் விரும்பியபடி செயலாற்றலாம். வார இறுதி ரெண்டு நாட்களில் சோம்பலோடு இருப்பீங்க. மனதில் பல குழப்பங்கள் இருக்கும். இன்றைய நாளை உங்களுக்கு சாதகமாக்கி கொள்ள இந்த மாதிரி சோம்பலை தவிர்த்திடணும். எதிர்பாராத நிச்சயமற்ற நிலைமை இருக்கும். நன்மை தீமை ரெண்டும் கலந்து இருக்கும். சவால்களை சமாளிக்கிறது ரொம்ப அவசியம். இதுவரை இந்த பதிவில் துலாம் ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்கள், மேலும் தனுசு ராசி அன்பர்களுக்கான இந்த வார ராசி பலனை முழுமையாக பார்த்தோம். பத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் என்ன நடக்குன்றதை இந்த பதிவில் முழுமையாக பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.